வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். T N U S R B, அதாவது எஸ்ஐ ரெக்யூமெண்ட்டுக்கான போஸ்ட் அப்ளிகேஷன் எல்லாருக்குமே வந்திருக்கு தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான, ஸோ இதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோரும் தயவு செஞ்சு மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதாவது போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், அதாவது தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு சீருடை சீருடை பணியாளர் தேர்வு ஆணையமானது காவல் சார்பு ஆய்வாளர், தாலுகா மற்றும் ஆயுதப்படை பதவிக்கான நேரடி தேர்வு வந்து அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அதாவது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தேர்வுக்கு ஆன்லைன் விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா மே பத்து வரை வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை அமர்வில் ர இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி அன்று வந்து பார்த்திங்கன்னா பிறப்பித்த உத்தரவுப்படி ஒன்பதாம் வகுப்பு பயில் இது ஒன்பதாம் வகுப்பு பயிலாமல் நேரடியாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பயிலாமல் நேரடியாக பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மனுதாரர்களின் இணையவழி நே நேரடியாக இது நேரடி விண்ணப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ள பிறப்பித்துள்ளதாக அந்த அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து க கரசலில் போட்டிருந்தீங்கன்னா, டுட்டோரியல் மூலிமா போட்டிருந்தீங்கன்னா இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றது, ஏற்றுக்கொள்ள பிறப்பித்துள்ளதுன்றது அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல அப்டேட் தான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பை ஸ்கிப் பண்ணிட்டு ஸோ மறுபடியும் படிக்கணும் அப்படின்னு நினச்சே படிப்பீங்க. ஸோ இதுக்காக, போலீஸ்க்காக. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அப்டேட் தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையை வந்து இவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அறிவிக்கை எண் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சார்பு ஆய்வாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கல்வி தகுதி தொடர்பான தெளிவு படத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது யார் அறிவிப்பு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூஎம்பி எம்டி. ஸோ பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றும் மனுதாரர்கள் இணையவழி நேரடி விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள டி T N U S R B வந்து பார்த்திங்கன்னா இடைக்கால உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. மேற்கூறிய உத்தரவு தொடர்ந்து அதே நிலையில் உள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களும் தளர்வை நீட்டிக்க இவ்வாரியம் வந்து முடிவு செஞ்சுருக்காங்க. இருப்பினும் அவர்களின் தேர்வு நடைமுறைகள் மேற்கூறிய முடிவு இறுதி முடிவு உட்பட்ட மேலும் அத்தகைய விண்ணப்பங்கள் மேற்கூறிய பேரணை மீதான உத்தரவு வந்து கிடைக்கும் வரையிலான விண்ணப்பம் தற்காலிகமாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்கூறிய உத்தரவு தொடர்ந்து அதே நிலையில் உள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் தளர்வை வந்து நீட்டிக்க இவ்வாரியம் வந்து முடிவும் செய்திருக்காங்க. இருப்பினும் அவர்கள் தேர்வு நடைமுறை மேற்கூறிய ஆணையின் இறுதி முடிவுக்கு உட்பட்ட அதன்படி விண்ணப்பத்திற்கான கால அட்டவணை பின்வருமாறு திருத்தப்பட்ட இணையவழி விண்ணப்பத்திற்கான சமர்ப்பிருக்காரு சமர்ப்பித்திருக்காங்க. ஸோ கடைசி தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இணையவழி விண்ணப்பத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா திருத்துவதற்கு கடைசி தேதி, அதாவது அதில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு அஞ்சு அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் பண்ணிக்கலாம். ஏதாவது இனிஷியல் மிஸ்டேக்கு, அந்த இது ஏதாவது சர்டிஃபிகேட் மிஸ்டேக்கு, அந்த மாதிரி ஏதாவது போஸ்ட் போ நீங்கள் போர்ட்ஸில் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் மிஸ்டேக் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான எக்ஸ்டெண்ட் டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்காதவங்களாம் விண்ணப்பிச்சிருக்காங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பத்தாவது ப பன்னெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாவது படிக்காமல் போனவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்லும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.